அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் தம்முடைய உறவுகளிடத்தில், தம்முடைய நெருக்கமானவர்களிடத்தில், நண்பர்களிடத்தில், இன்னும் சமுதாயத்தில் பல்வேறு தரப்பட்ட மக்களிடத்திலே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய உறவுகளிடத்தில், நெருங்கிய உறவுகளிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை இந்த தொடரிலே நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு உறவிற்கும் அதற்குரிய அந்த மதிப்பை, நேசத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மக்காவுடைய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உறவுகளை நான் பாராட்டி கொண்டு வாழ்வதை என்ன செய்றாங்க, அந்த உறவுகளுக்கான உரிமை என்று சொல்லி கொண்டு அதை செயல்படுத்தியிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்குரிய ஒவ்வொரு உரிமைகளையும் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை அவர்கள் தன்னோடு நெருக்கமாக சேர்த்து கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் ஹபஷி அபிசீனியா நோக்கி ஹிஜ்ரத் செய்த அந்த கூட்டத்திலே சென்றவர்கள். அவர் அந்த ஹபஷா என்று சொல்லக்கூடிய அபிசீனியா என்று சொல்லக்கூடிய நாட்டிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வருகிறார். வருகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த நேரத்தில் இரண்டு நிகழ்வு நடக்கிறது. ஒன்று ஹைபருடைய வெற்றி, இன்னொன்று அந்த அதே சமயத்தில் ஹைபர் வெற்றி கொள்ளப்பட்ட அதே காலகட்டத்தில் தான் ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் மதீனாவிற்கு வருகிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அத்ரி பி ஐஹிமா அன அஃப்ரஹ் பி ஃபத்ஹி ஹைபர் அம் பி குதூமி ஜாஃபர். எந்த ஒன்றை கொண்டு நான் மகிழ்ச்சி அடைவது என்று தெரியவில்லை, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எதை கொண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று தெரியவில்லை, ஒன்று ஹைபருடைய வெற்றியா அல்லது ஜாஃபருடைய வருகையா என்று நினைச்சாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகைப்பாக கேட்கிறார்கள். அப்போ அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, தம்முடைய இரத்த பந்த உறவுகள் தம்மிடத்தில் வருவதை, தம்மை நோக்கி வருவதை என்ன செஞ்சாங்க, ஆசைப்பட்டார்கள், அதை விரும்பினார்கள், அதை கொண்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்பதை இந்த செய்தியினூடாக நாம் அறிந்து கொள்கிறோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய உறவுகளுக்காண்டி பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவருடைய நலன்களுக்காக வேண்டி, அவருடைய நன்மைகளுக்காக வேண்டி அவர்களுக்கு பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். பிரார்த்தனை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவராகவும் இருந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை ஒரு முறை என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நெஞ்சோடு அணைத்துக் கொள்கிறார்கள். அணைத்து விட்டு அல்லாஹும்ம அல்லிமுஹுல் ஹிக்மா, யா அல்லாஹ் இவருக்கு ஹிக்மத்தை, ஞானத்தை நீ கற்றுக்கொடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அப்படி துஆ செய்தார்கள். வேறு அறிவிப்பில் அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன், யா அல்லாஹ் மார்க்கத்தில் இவருக்கு ஞானத்தை நீ வழங்கு, ஃபிக்ஹுடைய ஆழத்தை நீ கற்றுக்கொடு என்று சொன்னார்கள். இன்னொரு அறிவிப்பில் என்ன செஞ்சாங்க, வ அல்லிமுஹு தஅவீல், தஅவீலை அதாவது குர்ஆனுடைய வசனங்களுக்கான விளக்கத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஞானத்தை இவருக்கு வழங்கு என்று என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று கற்றுக் கொடுத்தார்கள், சொல்லி தந்தார்கள் என்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே போன்று வேறு சில அறிவிப்புகளில் இந்த மூன்று வாசகங்களை கொண்டு என்ன செய்யப்பட்டிருக்கு, அறிவிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இன்னும் சில பிரார்த்தனைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தன்னுடைய மனைவிமார்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய உறவுகளுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு என்ன செய்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனை கற்றுத்தராங்க. அவர் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் அல்லிம்னி ஷைஇன் அஸ்அலுல்லாஹ் அஸ்ஸ வஜல், அல்லாஹ்விடத்தில் நான் பிரார்த்திப்பதற்காக வேண்டி எனக்கு ஒரு பிரார்த்தனை நீங்கள் கற்றுத்தாருங்கள் என்று சொல்லுகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சலில்லாஹல் ஆஃபியா, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யுங்க, ஆஃபியாவை கேளுங்கள். ஆஃபியத் என்று சொன்னால் அதற்கு நாம் என்ன செய்யலாம், பல்வேறு அர்த்தங்களை கொடுக்க முடியும். நலவாழ்வு, ஆரோக்கியம், வாழ்க்கையில் வந்து நல்ல சுபிட்சங்கள், இப்படி பல்வேறுபட்ட ஆஃபியத் என்று சொன்னால் எல்லாமே உள்ளடங்கிய ஒரு வார்த்தை. அப்போ அந்த விஷயத்தை என்ன செய்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்து விட்டு சொல்லி கொடுக்கிறார்கள். பிறகு என்ன செய்கிறாங்க, அவர் சிறிது நாள் கழித்து பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இதே கேள்வி கேட்குறாங்க, எனக்கு ஒரு துவாவை கற்றுத்தாங்க அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பிரார்த்திக்கிறதுக்காக வேண்டியது. அப்போது என்ன செய்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதே சொல்லுங்க, யா அம்மி ரசூல்லா, ரசூல்லாவின் சிறிய தந்தையே, நீங்கள் என்ன செய்யுங்க, சலில்லால் ஆஃபியா ஃபி துன்யா வல் ஆஹிரா, இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, ஆஃபியத்தை கேளுங்கள் என்று சொன்னாங்க. ஏன்னா ஆஃபியத்து போன்று வேறு ஒன்றில்லை என்பதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, வேறொரு இடத்துல அல்லாஹ்வின் தூதர்கள் அதை விளக்கி இருக்கிறாங்க. ஏனென்றால் அது கிடைத்தால் மனிதனுக்கு நிறைவுண்டாகிவிடும். துனியாவிலும் அவனுக்கு நிறைவு, ஆகிரத்திலும் அவனுக்கு நிறைவு. அப்போ இரு உலகத்திலும் நிறைவை தருகிற ஒரு பிரார்த்தனை என்ன செய்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இரத்த பந்த உறவாக இருந்து கொண்டிருக்கிற சிறிய தந்தைக்கு அல்லாஹ்வின் தூதர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஃபியா, அதாவது வாழ்க்கையின் அனைத்து நலவுகளும், அதற்கு நாம் எப்படி பொருள் கொண்டாலும் கூட அது பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அனைத்து நலவுகளையும் என்ன செஞ்சாங்க, துனியாவுடைய ஆகிரத்துடைய எல்லா நலவுகளையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை தான் ஆஃபியத். அதை கேட்டார்கள். ஆரோக்கியம், அருள், வளங்கள் என அனைத்தையும் கொண்டு என்ன செஞ்சாங்க, பிரார்த்திக்குமாறு தன்னுடைய உறவுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அப்போ இதன் மூலம் நாம் என்ன விளங்குகிறோம் என்று சொன்னால், நாம் நம்முடைய உறவுகளுக்கு நலம் நாடக்கூடியவராக இருக்கிற போது அவர்களுக்காக துவாவையும் நாம் செய்ய வேண்டும், துவாக்களை கற்றுக் கொடுக்கவும் வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய உறவுகளிடத்தில் நடந்து கொண்ட இந்த நடவடிக்கை நமக்கு சுட்டி காட்டுகிறது. அப்படியானால் நாமும் என்ன செய்யணும், நம்முடைய உறவுகளுக்கு இது போன்ற துவாக்களை அவர்களுக்காக நாம் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அவர்களிடத்தில் துவாக்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய நமக்கு தெரியும் என்றால் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற ஒரு அழகான பாடம். அப்போ இந்த பாடத்தை எடுத்துக்கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய உறவுகளோடு நாம் உறவு பாராட்ட வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் அதுபோன்று நடந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக மாற்றுவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.